வாங்க காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது குழந்தை காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகி ஒன்று அவர் வாழ்வ. Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் நாட்டம்பலம் ராம தேவர் நினைவாக RK Rajkumar அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கா சாலை நாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் புதியணி SK Kannan அவரது காளையுடைய உரிமையாளர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RK Ravi Karthi Parur மண்ணின் மைந்தர்கள் பாரூர் RK Ravi Karthi சார்பாக 1.2 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 தோட்டாக்களா, 9 கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. அண்ணே வீடியோ மீடியா காத்திருங்க, சாப்பாடு சொல்லுங்க அண்ணே, சாப்பாடு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது குழந்தை காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் IOB Bala அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். வாடிவாசல் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒட்டி ஒட்டி வாடிவாசல் இருக்கிற ஒரு தண்ணியில் அந்த தண்ணியில் ஓட்டி உள்ள வந்துடாதீங்க, உள்ள வந்துடாதீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்கள் கொடுத்துள்ளார்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக RK Rajkumar அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெம்மா பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்போ ஸ்டேஜ்ல விழா கமிட்டி தவிர மற்ற இறங்கி இருக்க ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க விழா கமிட்டி தவிர மற்ற இறங்கிருங்க. கோயிலுக்கு ஸ்டேஜ் ஆடுது, விழா கமிட்டி தவிர மற்ற இறங்கி இருக்க மற்ற ஆளு கீழே போயிருக்கப்ப அப்போ நல்லா இருப்பீங்க. போயிருங்க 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 போயிருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக PK Rajkumar அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு தெம்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RK Ravi Karthi Parur மண்ணின் மைந்தர்கள் சார்பாக பாரூர் RK Ravi Karthi சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்கள் காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
ஊக்கம் அருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க 9 நண்பர்களா, 9 தோட்டாக்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் வட்டம் CK மங்கலம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட பிரதிநிதி KM Surendran அவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக VK Rajkumar அம்பலம் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலனை எப்படி பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெம்மா பட்டு அக்காசாலை விநாயகர் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க.
இந்த நாட்டிற்கு சிறப்பரிசாக ஆட்டூர் மண்ணின் மைந்தர் காசி என்ற ராமசாமி அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் புதுகை SK Kannan அவர்கள் கொம்பன் காலை சார்பாக 501. அப்படியே அப்பா சிறப்பு பரிசு. தம்பி திமிழ் கட்டு, திமிழ் கட்டுங்க. பாரூர் RK அம்பலம் சார்பாக 501. இந்த தற்சமயத்தில் ஆடு ஆடிக்கொண்டிருக்கிற காலை பாரூர் நாட்டம்பலம் ராமதேவர் நினைவாக RK Rajkumar அம்பலம் சார்பாக மாட விட்டு, மாட விட்டு, மாட விட்டு, மாட விட்டு சிறப்பாக இருக்கு. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். தென்மாப்பட்டு அக்காசாலை அவன் காயமான தம்பி, தம்பி அவன் காயமா? அவன் தூக்கு விழா கமிட்டி போன வாங்க. காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகி ஒன்று அவர் வாழ்வ சிறப்பு பரிசு, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு. தொட்டியடி.
அவர்கள் பார்வர் சிங்கப்பூர் RK Karthik அவர்கள் பார்வர் விழா ஒருங்கிணைப்பாளர் கைகாட்டி சூபா.